நீங்கள் என்னை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு Sengottaiyan நீங்கள் சேர்க்க மாட்டேன்னு முடிவு எடுத்தால், மனோஜ் பாண்டியனை சேர்க்க மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்தால், மனோஜ் பாண்டியனுடைய மனநிலை எப்படி இருந்தது? கட்சி எல்லாரும் ஒன்றும் சேரணும், அதுக்காக எந்த தியாகத்தையும் பண்ண தயாராகிறோம். நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். அப்படி இவங்களெல்லாம் வெளியில் அமுச்சிட்டு நீ ஏதாவது ஒரு தொகுதி ஜெயிச்சிருந்துன்னு வச்சுக்கலாம், வெற்றி பெற்றிருந்தேன்னு வச்சு, தொடர் தோல்வி. 2016க்கு அப்புறம் நடந்த இடைத்தேர்தல் 22 தொகுதியில் தோல்வி அண்ணன் எடப்பாடியார். 22ல் திமுக, அதுவும் நீ ஒரு முதலமைச்சர், இவர் ஆளுங்கட்சியாக இருக்கார். அதில் 22 தொகுதியில் இடைத்தேர்தல் வருது 2019. 13 திமுக, அதில் நாங்கள் 9 ஜெயிச்சிட்டோம். இது இந்த வடிவேலு இது கவுண்டமணி செந்தில் காமெடி பண்ணி, நான் 8வது பாஸு, நீங்கள் 10வது ஃபெயிலு, பாஸு பெருசாக ஃபெயில் பெருசாக பேசுகிற மாதிரி இருக்குது. இது எடப்பாடி கிட்ட வந்து கலை நிதான யதார்த்தத்தை புரிஞ்சிக்கவே மாட்டான்னு வருத்தம். தொண்டனுடைய மனநிலை என்ன இருக்குது? ஒரு சின்ன உங்களை மாதிரி ஆளுக்கிட்ட பத்திரிக்கையாளர்கிட்ட ஒரு சாம்பிள் எடுத்து கொடுக்கணும்னா சாம்பிள் அந்த எடப்பாடி தொகுதியில் அவரோட வார்டில் 250 ஓட்டு தான். யாரும் அவர் வீடு இருக்குதுல்ல, கிராமத்துலலாம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
அந்த கவுன்சிலர் பதவியை இழந்துட்டாங்க.
சிலுவம்பா அந்த கவுன்சிலர், அதாவது நீ எம்எல்ஏ பதவி பரவாயில்ல, சேர்மன் பதவி கூட இழந்துட்டு அது கூட தப்பு இல்லை. அந்த இவர் வீடு இருக்கிற அந்த 10 பேர் இருக்கான், 250 வீட்டில் 250 ஓட்டுனா எவ்வளோ பேர் இருப்பான்? 20 வீடு இருக்குமா, இல்லை 300 வீடு 30 வீடு இருக்குமா? அவ்வளோதானே. அந்த 30 வீட்டுக்காரன் உனக்கு ஓட்டு போட மாட்டான்.